Pandian Stores சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். அப்பத்தாவோட பிறந்த நாளைக்காக பாண்டியன் வீட்டுல இருந்து யாருமே வரக்கூடாது அப்படின்னு சக்திவேல் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இத கேக்குற அப்பத்தா அழுதுகிட்டே வந்து திண்ணையில வந்து உட்கார்றாங்க. ராஜி வேகமா வந்து, அப்பத்தா அப்பத்தா என்ன ஆச்சு, எதுக்கு அழுகுறீங்க? வாடிம்மா வா, உன்னைத்தான் காணான்னு தேடிக்கிட்டு இருந்தேன். கண்ணு உங்களெல்லாம் பார்க்கணும்னு ஆவலா எதிர்பார்க்குது. ஆனா உங்க சித்தப்பன் உங்களை பார்க்க கூடாது, என் பிறந்த நாள் ஃபங்க்ஷனுக்கு உங்களை கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப சத்தம் போடுறான். அவர் என்ன சொல்றது, அது எல்லாருக்கும் பொதுவான கோயில் தானே, கோயில் இவங்களுக்கு ஒன்னும் சொந்தம் இல்லையே, வீட்டுக்குள்ளதான் வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சரி, இவர் வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து போகாம இருக்கிறோம். கோயிலுக்கு நானு, அத்தை, மாமா எல்லாரும் வருவோம். அப்பத்தா நீங்க ஒன்னும் வருத்தப்படாதீங்க அப்பத்தா. அண்ணே ஏற்கனவே வந்து உங்க பிறந்த நாள் விழாவை குலதெய்வம் கோயில்ல கொண்டாட போறோம்னு சொல்லிட்டாரு. என்ன குமார் உன்கிட்ட சொன்னானா? ஆமா அப்பத்தா, குமாரு என்கிட்ட வந்து சொல்லிட்டாரு. நானும் அத்தையும் சரி பாண்டி மாமாட்ட கேட்டுட்டோம், மாமாவும் சரின்னு சொல்லிட்டாங்க. குடும்பத்தோட வர்றோம், எதுக்காக நீங்க வருத்தப்படுறீங்க? அப்படி ராஜி சொல்லும் போது அப்பத்தா சொல்றாங்க, போ, அங்க கூட உன் சித்தப்பன் உங்க குடும்பத்தை பார்த்தோன்னா கத்துவான், வரக்கூடாதுன்னு தடை விதிப்பான். எனக்கு ஒன்னும் இந்த பிறந்த நாள் விழா கொண்டாடணும்னு ஒரு ஆசையும் கிடையாது. கோமதியும் நீயும் வராட்டி அதை நான் கொண்டாட விரும்பவே இல்லை, வேண்டான்னு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அது என்ன அப்பத்தா அப்படி சொல்றீங்க? நாங்கெல்லாம் எம்புட்டு ஆசை ஆசையா யோசிச்சு வச்சிருக்கோம். உங்க பிறந்த நாள் விழாவுக்கு வர்றதுக்காக நான் புது துணியெல்லாம் எடுத்திருக்கிறேன். எம்புட்டு ஆசையா கதிர் எனக்கு புது ட்ரெஸ் எடுத்து கொடுத்திருக்காரு தெரியுமா? அது என்ன அது சித்தப்பா எங்களை வரக்கூடாதுன்னு சொல்றது? நான் வரேன், இப்பவே வரேன். கோயிலுக்கு வந்தாதானே சித்தப்பா திட்டுவாரு, வீட்டுக்கே நான் வரேன். ஏய் வேணா ராஜி வேணாம், அவன் சும்மா காய்ச்சி மூச்சுன்னு கத்துவான். சித்தப்பா வீட்டுக்குள்ள இருக்காருல்ல? ஆமா, அவன் மட்டும்தான் இருக்கான். உங்க அப்பா வெளியில போயிருக்காரு. இருக்கட்டும், நான் உள்ள வரேன், வாங்க பத்தா உள்ள போவோம். சித்தப்பா என்னதான் பண்றாருன்னு பாக்குறேன். அப்படி ராஜி பேசிட்டு உள்ள போகலான்னு நினைக்கும் முன்னாடியே சக்திவேல், ஏய் என்ன எங்கெங்கயோ போறதெல்லாம் என் வீட்டுக்குள்ள வருது, நீ எதுக்கு எங்க வீட்டுக்குள்ள வர்ற? அன்னைக்கு ஓடி போய் எங்களை அசிங்கப்படுத்தி ஊரு முன்னாடி தலை குனிஞ்சு நிக்க வச்சவதானே நீ, இப்ப எதுக்கு எங்க வீட்டுக்குள்ள வர்ற? சித்தப்பா இங்க பாருங்க, நான் அன்னைக்கு ஏதோ தெரியாம செஞ்சிட்டேன். அதுவும் போக நான் ஒன்னும் கதிரை லவ் பண்ணி கதிர் கூட ஓடி போகல அப்படிங்கிற விஷயத்த உங்களுக்கு தெளிவா எடுத்து சொல்லிட்டேன். கதிர் பாவம் ரொம்ப நல்லவரு, என்ன வச்சு நீங்க கதிரையோ பாண்டி மாமாவையோ எந்த வகையிலையும் திட்டக்கூடாது. நான் எதுக்காக வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்றீங்க? இது என்னோட அப்பா வீடு. குமார் அண்ணனுக்கு என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை எனக்கும் இருக்கு. நான் வீட்டுக்குள்ள வருவேன். அன்னைக்கே அப்பாவும் அம்மாவும் வந்து என்னை வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டாங்க. நான் தான் வரல, அங்கே இருக்கேன்னு சொல்லிட்டேன். இப்ப நான் வருவேன், நீங்க தடுத்தாலும் நான் வருவேன் சித்தப்பா. ஏய் உள்ள வருவியா? உள்ள வர விட்டுருவேனா நானு? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? ஓடுகாலி கழுதையெல்லாம் ஏன் வீட்டுக்குள்ள வர்றதா?
சக்திவேலை இன்னும் அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? அப்படி சக்திவேல் கோவப்படும் போது வடிவும் மாரியும் வேகமா வந்து, தம்பி தம்பி நீங்க எதுக்காக இப்படி பேசுறீங்க? ராஜி வர்றதுனா வந்துட்டு போகட்டுமே. என்ன அண்ணி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? ராஜி வீட்டுக்குள்ள வரணுமா? இந்த வீட்டுல இருந்து ஒரு கழுத ஓடி போச்சு, அதனால பட்ட அசிங்கம் தீர்றதுக்குள்ள இந்த ஓடுகாலியும் ஓடி போய் அசிங்கப்படுத்திருச்சு. இப்போ இந்த ஓடுகாலி வீட்டுக்குள்ள வரும், அடுத்து அந்த ஓடுகாலிய கூட்டிக்கிட்டு வரும். எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா? தம்பி கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. உங்க அம்மாவுக்கு கோமதி மேல ரொம்ப அன்பு இருக்கு. கோமதிய பார்க்கணும் பேசணும்னு நினைக்கிறாங்க. 3 ஆம்பளை பிள்ளை இருக்கீங்க, ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை. கோமதிய பிரிஞ்சு உங்க அம்மாவால இருந்துட முடியும். எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை தான். ராஜிய நாங்க பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்திருந்தாலும் எப்பயாவது ஒரு தடவை போய் வந்து பாத்துக்கிருவோம். எங்களுக்கும் பெத்த பிள்ளைகிட்ட பேசணும் பார்க்கணும்னு ஆசையாதான் இருக்கு. உங்களுக்காவது ஆம்பளை பிள்ளை குமாரு உங்க வீட்டோட இருக்கான். நாங்க எங்க பெத்த பிள்ளைகிட்ட பேசாம இப்படியே விலகி போயிடணுமா தம்பி? கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க. எங்களுக்குன்னு பிற்காலத்துல யார் இருக்கா? யார் எங்களை பாப்பாங்க? அண்ணி அண்ணி அதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. அப்படின்னா நீங்க புள்ள வளர்க்கும் போதே ஒழுங்கா வளர்த்திருக்கணும். ஓடுகாலி புள்ளைய வளர்த்திருக்க கூடாது. சித்தப்பா நிறுத்துங்க. அன்னைக்கு நான் ஏதோ தெரியாம தப்பு செஞ்சிட்டேன். அதுக்காக என்ன ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஓடுகாலி ஓடுகாலின்னு திட்டாதீங்க. நீங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்குது? அப்பா வரட்டும், அப்பா கிட்டே நான் கேக்குறேன். ஏய் அண்ணன் வந்தாலும் இதத்தான் சொல்லுவாரு, முதல்ல வெளியில போ. அப்படி சக்திவேல் தள்ளும் போது முத்துவேல் உள்ள வராரு. அப்பா நான் இந்த வீட்டுக்குள்ள வரணும், உங்களையும் அம்மாவையும் பார்க்கணும், முக்கியமா அப்பத்தா கிட்ட நான் பேசணும். சித்தப்பா வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க. நீங்க சொல்லுங்கப்பா. அன்னைக்கு ஏதோ புத்தி கெட்டு யார் பேச்சையோ கேட்டு ஏமாந்து போய் கஷ்டப்பட்டுட்டேன். சாகுற நிலைமையில கதிர் என்ன காப்பாத்தினானேன்னு ஒரு நன்றி விசுவாசத்தோட அவங்க வீட்டுல அங்கே இருக்கேன். அதுக்காக நான் இங்க வரக்கூடாதா? என்னோட அப்பா முத்துவேல் இல்லாம ஆயிடுவாரா அப்படின்னு ராஜி கேக்குறாங்க. சக்தி உடனே, அண்ணே இத வெளியில போ சொல்லுங்க அண்ணே, எவ்வளவு வாய் பேசுது பாருங்க. சக்தி ஒரு நிமிஷம் சும்மா இரு, பரவாயில்ல, ராஜி வீட்டுக்குள்ள வரட்டும். குமாருக்கு என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை ராஜிக்கும் இருக்கு. விடு சக்தி. என்னன்னே அவ பேச்சுக்கே நீங்களும் போறீங்க? ஓ மக மேல அவ்வளவு பாசமோ? சக்தி, எல்லாருக்கும் அவங்க பெத்த பிள்ளைங்க மேல ஆசை பாசம் எல்லாமே இருக்கும். தப்பு செய்யும் போது கோவம் ஆத்திரம் எல்லாமே வரத்தான் செய்யுது. அதையும் தாண்டி எனக்குன்னு இருக்கிறது ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை. இப்பதான் எனக்கு அம்மாவோட தவிப்பு என்னன்னு புரியுது. நாம 3 ஆம்பளை பிள்ளைங்க அம்மா கூட இருக்கோம், பேசுறோம், பாதுகாக்கிறோம். அப்படி இருந்தும் அம்மா பெத்த பொண்ணுகிட்ட பேசணும்னு அவ்வளவு ஏங்குறாங்க. அந்த ஏக்கம் எவ்வளவு வலிக்குதுன்னு எனக்கு நல்லாவே புரியுது சக்தி. விட்டுடு ராஜி, நீ வா உள்ள போலாம். சக்தி வழிய விடு அப்படின்னு முத்துவேல் ராஜி தோல்ல கைய போட்டு ராஜியை வீட்டுக்குள்ள கூட்டிகிட்டு போறாரு. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.